எல்லா காலகட்டத்திலையும் அகட்டாக தான் யோசிச்சிருக்கீங்க சார். அதாவது உலகம் முன்னாடி போகிறப்போ நீங்கள் முன்னாடி போயிட்டீங்க, உங்கள் பின்னாடி உலகம் வந்திருக்கு. நீங்கள் 80கள்லேயே கம்ப்யூட்டர் ஆரம்பிச்சிட்டீங்க. இதை நான் கேட்டு முடிச்சிடறேன் சார். அடுத்த 20 வருஷம் கழிச்சு, இப்போ இன்னிலேருந்து அடுத்த 20 வருஷத்தில் டிஜிட்டல் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? உங்களுடைய அனுமானம் என்ன?
ஓகே, நான் சொல்கிறேன். 2026இல் AGI will become popular. உங்கள் பரோட்டா போடுற கடையிலெல்லாம் ஒரு 25 லட்ச ரூபா மிஷினு உங்களை விட 100 மடங்கு ஃபாஸ்ட்டாக பரோட்டா போடும். அதுக்கப்புறம் டாக்டர்ஸு 2030க்கு மேலே தேவையே இல்லை. ஃபாஸ்ட்டாக 10 செகண்டில் உங்களுக்கு என்ன ஹெல்த் ப்ராப்ளம்ன்றதை கரெக்டாக சொல்லிடும். ஓகே, எல்லாத்துலேயும் AGI வந்துடும். ஓகே, அதுக்கப்புறமா குவாண்டம் கம்ப்யூட்டிங்னு இருக்குது. அதாவது இப்போ எப்படி கணக்கு போடுறோமோ, ஈக்குவேஷன் போடுறோமோ, அது மாதிரி பல கோடி மடங்கு அதிகமாக பண்ணக்கூடிய குவாண்டம் கம்ப்யூட்டிங் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. அது வந்துடும். அடுத்த 10 வருஷத்தில் எல்லாம் தலைகீழாக மாறிடும். ஓகே, 40 வருஷம் கழித்து எப்படி இருக்கும்னு என்னை கேட்டிங்கன்னா என்னால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. பட் ஒன்று மட்டும் நிச்சயம், நான் இருக்க மாட்டேன், அதனால் நான் கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஓகே, என்ன ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். நான் பள்ளி பருவத்திலே இருக்கும்போது 10 வருஷத்துக்கு ஒரு முறை தான் மாடல் மாறுச்சு காரு. இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு 600 கார் மாடல் வருது. அப்புறம் 2030லேருந்து எலக்ட்ரிக் கார் இருக்கும்போது ஃபுல்லாக வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் யாரும் நம்பலை. இன்னைக்கு ஒரு 48 எலக்ட்ரிக் கார் பிராண்டாவது இருக்குது, இப்போ நம்புறீங்க. ஓகே, இந்த அட்டானமஸ் டிரைவிங் வரும்னு சொல்லும் போது நம்ம ரோடுக்கு அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தீங்க. 2027இல் காரில் ஏறி உக்காந்து மதுரைக்கு அடுத்த 13வது 14வது சங்கமத்துக்கு போப்பா, பார்வையாளராக போவோம் அப்படின்னு சொன்னால் அது உங்கள் கேட்டுக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடும். அதுக்கப்புறம் காலையில் எழுந்து நீங்கள் அட்டானமஸ் சிஸ்டத்தில் போட்டிங்கன்னா நீங்கள் என்ன சின்ன தப்பு பண்ணாலும் சரி டக்கு டக்குன்னு சொல்லும். 2030ல் நீங்கள் போய் ஒரு சிறுநீர் கழிச்சிங்கன்னா அடுத்தது உங்கள் ஃபோனில் படுக்க அப்படின்னும், உங்களை பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, இன்றைக்கி கோகோனட் வாட்டர் குடிக்காத அப்படின்னும். ஓகே, அதுக்கப்புறம் வீட்டு மனைவிகள் நீங்கள் செய்கிற திருட்டுத்தனத்தெல்லாம் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடுவாங்க.
ஏன்னா உங்கள் வாட்ச் வந்து உங்கள் ஹார்ட் பீட் கொஞ்சம் ரைஸ் ஆன உடனே உன் கணவருக்கு ஹார்ட் பீட் அதிகமாகிறது, மூச்சு அதிகமாகிறதுக்கு சரிபார்க்கவும் வீடியோ காமிக்கட்டுமா, அவர் எங்கே இருக்கார் அப்படின்னும்.
ஓகே, அந்த கதையை நீங்கள் நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன். ரத்தன் டாட்டாவும் நீங்களும் ஒரு ஃப்ளைட்டில் போகும்போது கிராஷ் ஆச்சு 30 மினிட்ஸில், அந்த நியர் டு the death போனீங்கன்னு சொன்னீங்க சார். அதில் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க, அந்த சுச்சுவேஷன்லையும் ரத்தன் டாட்டா சில்லாக இருந்தார் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க சார். அந்த நான் உங்ககிட்ட கேட்குறது, ஒரு பெரிய கிரைசிஸ் சுச்சுவேஷன் வரும்போது சில்லாக இருக்கிறதுக்கான நீங்கள் கொடுக்கக்கூடிய டிப்ஸ். இங்கே இருக்க எல்லா ஆண்டர்பிரினர் எல்லாருக்கும் அப்படி ஒரு கட்டாயம் லைஃப்பில் வந்துட்டே இருக்கும். அப்போ
அது ரொம்ப சிம்பிளுங்க. எந்த மாதிரி சூழ்நிலையிலையும் ஸ்டாயிக் பிரின்சிபிள்னு ஒன்று இருக்குது. ஸ்டாயிக் பிரின்சிபிள்னா என்னென்னா, உங்களால் எதை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் நீங்கள் கவலைப்படணும். உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாத எல்லாத்தையும் நீங்கள் டென்ஷனே ஆகக்கூடாது. இப்போது மதுரையில் இன்றைக்கி வெதர் எப்படி இருக்குன்னு கண்ட்ரோல் பண்ண முடியுமா? பண்ண முடியலன்னு வச்சுக்கிங்க, அதை பற்றி கவலைப்படக்கூடாது. இப்போ நான் ஒரு 1:30 ஃப்ளைட்டுக்கு போகணும், அது டிலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மற்றவெல்லாம் டென்ஷன் ஆவான், நான் கொஞ்சம் கூட டென்ஷன் ஆக மாட்டேன். ஏன்னா அது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓகே, ஆக்சிடென்ட்ஸு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஓட்டுறது என்னால் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கிங்க. What you can control you please focus and you worry about it. What you cannot control don't even attempt it. ஆமாம், நீங்கள் அது மாதிரி இருந்தீங்கன்னா பாதி கவலை போயிடும் உங்களுக்கு. ஓகே, மற்றவங்களை பற்றி கவலைப்பட்டு நம்ம வாழ்க்கையை விழுந்துடுறோம். ஒரு எக்ஸாம்பிள் ஒன்றா கூட சொல்கிறேன். என்னை பார்க்க வரவங்கெல்லாம், நான் யாரையாவது ஒரு ஊருக்கு போனேன்னா அந்த காலத்தில் என்கிட்ட சொல்லுவாங்க, பார்த்து போங்க சிவசங்கர் அப்படின்னு. திருப்பி எப்படி பார்த்து போகணும்னு சொல்லுங்கன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியாது. Okay, so we really don't mean it. Okay, so அதனால் நீங்கள் கவலையப்பட வேணாம். மரணத்தை பற்றி நான் கவலைப்படுறதே இல்லை. இது ரத்தன் டாட்டா கூட இருக்கவே அந்த பிளேன் இன்சிடென்ட் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதை விட ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த 9/11 அப்படின்னு அமெரிக்காவில் சொல்கிறாங்கல்ல, பிளேனோட பிளேன் போட்டு இடித்து அந்த டவரெல்லாம் குறைச்சாங்களே, அதுக்கு முந்தின பிளேனில் நான் தான் உட்காந்து நின்றேன். என் பிளேன் ஒன்று தான் போய் இடிக்க வேண்டியது. இங்கே முதல் பிளேனே இடிச்சுட்டு கலாட்டா ஆனதில் என் பிளேனை நிறுத்திட்டாங்க. ஓகே, ஸோ நான் அடித்து பிடிச்சி போய் ஒரு பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் இருந்தேன். எங்கேயும் ஒரே கொந்தளிப்பு, அமெரிக்காவுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறது கிரைசஸ்ன்னு தெரியல. ஓகே, நான் ஃபோர் சீசன் ஹோட்டலில் இருந்தேன். ஓகே, ஃபோர் சீசன் ஹோட்டல் போகிறதுக்கு என்னடா பண்ணலான்னு யோசிச்சுன்னு இருந்தேன். பார்த்தா வெறும் போலீஸ் மட்டும்தான் போகுது ஃபாஸ்ட்டாக அங்கேயும் இங்கேயும். அப்போதான் நான் தான் மெட்ராஸ்லேருந்து வந்தேனே, நமக்கு தான் தமிழ்நாட்டு அரசியல்லாம் தெரியுமே. ஸோ அதனால் அங்கே இருக்க ஒரு போலீஸ்காரனை கூப்பிட்டு, இந்த மாதிரி கலாட்டாவில் இடித்து விழுந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு நான் ரத்தம் கொடுக்கணும், என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும்.
அப்படியா? அப்படி நேராக ஹோட்டல் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் சொல்லி அங்கே போயிட்டேன். போயிட்டு இது மாதிரி நான் இந்தியன் பாஸ்போர்ட்டு ரத்தம் கொடுக்கலாம், உந்த வெளிநாட்டு ரத்தம் வேணான்ட்டான். உனக்கு டெஸ்ட் எல்லாம், உனக்கு மெடிக்கல் ஹிஸ்ட்ரி இருக்கான்னா, மெடிக்கல் ஹிஸ்ட்ரியே இல்லை, நான் அமெரிக்காவுக்கே புதுசு. ஏன்னா எனக்கு அப்பவும் பயம், ஏதாவது ரத்தத்தை எடுத்துட்டு போ.
சரி, ஓகே
அதுக்கப்புறம் அங்கேருந்து நடந்து போய் ஃபோர் சீசன் ஹோட்டலுக்குள்ளே 3 நாள் ஹோட்டலையே க்ளோஸ் பண்ணிட்டு அங்கேயே இருந்தோம். அதுக்கெல்லாமே டென்ஷன் ஆகலை, என்ன இதுக்கு.
Okay, done sir. அடுத்த 20 ஆண்டுகளில் டிஜிட்டல் பாலிசியில் government இதெல்லாம் செய்யணும்னு நீங்கள் 3 விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அடுத்த 20 வருஷத்தில் government சும்மா இருந்தால் போதும், டிஜிட்டல் வளர்ந்துடும். உன்னை எதுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்? பாரதியார் குழந்தைக்கு என்ன சொன்னாரு? ஓடி விளையாடு பாப்பான்னாரு. அது மாதிரி நீ உங்களுக்கெல்லாம் தெரியாதா, கவர்மெண்ட்டுக்கு தெரியும். கவர்மெண்ட்ன்றது யாரு ஃபர்ஸ்ட்டு? நீங்க தானே. நீங்க சொல்றது தானே. உங்களை எதுக்கு அவங்க கண்ட்ரோல் பண்ணணும்? ஒரே ரூல், நோ ரூல். டிஜிட்டல்ல நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. ஆமா.
அடுத்த 20 வருஷத்தில் இந்த 3 டெக்னாலஜி நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு என்னென்ன 3 டெக்னாலஜி சொல்லுங்க. இது இந்த 3ல் நீங்கள் உங்களை வெல் வெர்ஸ்டாக வச்சுக்கோங்க.
ஐயோ, ஒரே ஒன்று இருந்தா போதுங்க, ஆசை. ஆசையை வளர்த்துக்குங்க, எல்லாத்துக்கும் ஆசைப்படுங்க, ஹையஸ்ட் குவாலிட்டி வேணும்னு கேளுங்க. உங்களுக்கு ஆசைப்படுவதற்கு உரிமை இருக்கு. நீ ஆசைப்பட்டால் முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது நான் சொல்ல, ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி அதான் சொல்றா. சி, பில்கேட் ஆசைப்பட்டா அதால 200 பில்லியன் பண்ணா. ஃபேஸ்புக் ஆசைப்பட்டா, அமேசான் ஆசைப்பட்டா. சி, நம்ம ஊரையே எடுத்துக்குங்க, முகேஷ் அம்பானி ஆசைப்பட்டதுனால தானே ரிலையன்ஸ் பண்ணாங்க. அதை பார்த்து அடானி ஆசைப்பட்டதுனால தானே அடானி என்டர்பிரைஸ் வந்தது. மோடி ஆசைப்பட்டதுனால தானே பிரைம் மினிஸ்டர் ஆனாரு. நீங்க மட்டும் ஆசைப்படுறதுக்கு மறந்துட்டு இருப்பீங்க. இப்ப இருந்து ஆரம்பிங்க, 11, 19.
எல்லா இண்டஸ்ட்ரியும் ஆட்டோனமஸ் ஆயிரும்னு சொல்கிறீங்க. ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரி ஆட்டோனமஸ் ஆக வாய்ப்பு இல்லை அப்படின்னு இருக்கா? இந்த இண்டஸ்ட்ரி ஆட்டோனமஸ் ஆக வாய்ப்பு இல்லை, அங்கே வந்து ஹியூமன் பீயிங்ஸோட நீட் கண்டிப்பாக இருக்கும்.
அது நான் ஏன் கேட்டு சொல்றேன். ஏன்னா நான் இப்போ எதுவுமே சரி திங்க் பண்ணுறதையே மறந்துட்டேன். அந்த ஜெமினின்னு ஒன்று இருக்கு, ஜெமினி அட்வான்ஸ்டுன்னு, அதுக்கு 2000 ரூபா. ChatGPT 4 version அது ஒன்று வச்சுருக்கேன் ஃபோனில். இன்னொன்று பெர்ப்ளெக்சிட்டி. ஓகே, ஸோ இந்த 3 ஏஐ கேட்டு தான் நான் இப்போ எதையுமே பண்ணுறது. அதில் ஒரு பியூட்டி என்ன பாருங்க, ஏஐயில் இந்த மூணையும் ஒரே கேள்வி கேட்டனாலும் மூணும் மூணு விதமாக பதில் கொடுக்குது. அப்புறம் நான் என்னுடைய ஏஐ யூஸ் பண்ணி ஓகே எது எனக்கு சூட்டபுளாக இருக்கோ அதை எடுத்துப்பேன். எப்போதும் யார் யார்வாய் கேட்பினும் உனக்கு அப்போதெல்லாம் வேணாம், உன் பொருளை பொறுத்துக்கொள்.
பொருள்
அது வள்ளுவர் சொன்னது அந்த காலத்துக்கு பொருந்தும். உனக்கு எது நன்மைன்பாங்க. நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா ஒன்று ஆசைப்படுங்க, ரெண்டாவது செல்ஃபிஷ்னஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. செல்ஃபிஷ்னஸ்ன்றது மிஸ் அண்டர்ஸ்டுட் வேர்ட். உங்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு எது நல்லதோங்க அது உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. உங்கள் குடும்பத்துக்கு எது நல்லதோ அது மதுரைக்கு நல்லது. மதுரைக்கு எது நல்லதோ அது இந்த உலகத்துக்கே நல்லது. ஓகே, ஸோ நீங்கள் செல்ஃபிஷ்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, குடும்பத்துக்கு பண்ணுங்க. அப்புறம் உடம்பை பார்த்துக்குங்க. உடம்பை பார்த்துக்கிறதுக்கு ரெண்டும் ஃப்ரீ. ஒன்று மூச்சு பயிற்சி, ரெண்டாவது நல்லா தூங்குங்க. மீதி எல்லாமே 20% தான்.
நீங்கள் இப்போ ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க சார். ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில் ஓகே, ப்ரிவென்ஷனில் இருக்கீங்க.
ஹெல்த் கேரில் இல்லை, நான் ப்ரிவென்ஷனில் இருக்கேன்.
ஓகே, சந்தோஷம்.
ஆமாம்,
கேர் இல்லை, ஓகே, ப்ரிவென்ஷன். அதில் ஏஐயுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு?
ஃபுல்லாக ஏஐ தான். ஏன்னா நான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு தெரியாது, நான் ஏதோ மெட்ராஸில் இருக்க பணக்காரங்களுக்கு வரைக்கும் பார்த்துக்கலான்னு நினச்சேன். நான் எப்படி இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்கிறேன். ஏழைகளை அரசாங்கம் பார்த்துக்கும். ஒரு 500 கோடி 1000 கோடிக்குள்ளே இருக்கிறவங்கள அப்போலோ, எம்ஜிஎம் இந்த மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டலு சாகிறதுக்கு முன்னால் கூப்பிட்டு இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துட்டு கிளம்பி விட்டுருவாங்க. ஆமாம், அவங்களுக்கும் தெரியும், பணம் கொடுக்குறவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் அது பிரச்சனை இல்லை. இதை விட பெரிய பணக்காரங்களை நம்ம பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அவங்களுக்கெல்லாம் சரியாக தூங்க மாட்டாங்க, ப்ரீத் பண்ண மாட்டாங்க. எனக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது. நான் ஒரு 5600 டெஸ்ட் பண்ணேன். அந்த 5600 பாஸ் பண்ணல. அதுக்கப்புறம் தைரோகேர்னு ஒரு கம்பெனி இருந்தது. வேலுமணி தான் ஓனர் அப்பா. பட் வேலுமணிக்கு ஒன்றும் தெரியாது, அவர் வெறும் ஓனர் தான், லாபத்தை மட்டுமே பார்த்து கொண்டு இருந்தார். நல்ல மனுஷனா அவர். அவருடைய சிஇஓ வந்தார் சந்திரசேகர். அவர் சொன்ன, நீங்கள் டெஸ்ட் பண்ணி உங்கள் ரிசல்ட்டை காமிங்கன்னார். அதுவும் ஃபெயில். அவர் சொன்னார், என்ன சார் உங்கள் ரிசல்ட் இவ்வளோ கேவலமாக இருக்கேன்னு கேட்டேன். நாங்கள் டெஸ்ட்டு பண்ணுற 70 லட்சம் பேருக்கும் கேவலமாக தானே இருக்குது அப்படின்னார். ஓகே, அதனால தானே எங்கள் பிஸ்னஸே நல்லா இருக்குன்னார். அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சுது, 140 கோடி பேரில் யாராவது ஒருத்தர் பிளட் டெஸ்டாவது நல்லா இருக்கணுமேன்றதுக்காக 10 லட்சம் ரூபாய் ப்ரைஸ் கொடுத்தேன். அப்புறம் என்னை பார்க்க வரவங்க அடிக்கடி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நல்லவராக இருக்காது, நல்லா பாஸ் பண்ணுவான்னு, அப்போ உனக்கும் 10 லட்சம் நீ கூப்பிட்டுன்னு வர்றதுக்கு. அதுக்கப்புறமா இந்த டாக்டருங்க வந்தாங்க. டாக்டருங்க யாராவது பாஸ் பண்ணால் அவங்களுக்கு 20 லட்சம் கொடுக்குது என்ன. எனக்கு அவ்வளோ நம்பிக்கை டாக்டருங்க மேலே, கண்டிப்பாக பாஸ் பண்ண மாட்டாங்க. ஓகே, இதுதான் ப்ரெசன்ட் ஸ்டேட். இது எப்பொழுது மாறும் அப்படின்னா நீங்கள் ப்ரீத் பண்ணணும். ப்ரீத்திங்கில் உங்களுக்கு ஒன்று சொல்லி கொடுக்குறேன். ப்ரீத் இன் வந்து எக்ஸசைஸ் கிடையாது, ப்ரீத் அவுட்டு தான் எக்ஸசைஸ். ஸோ நீங்கள் இப்போ உட்காந்துருக்கீங்க அப்படின்னா மூச்சு எடுங்க, அதை மொல்லமாக விடுங்க. 8 முறை பண்ணீங்கன்னா அது எக்ஸசைஸ். இது மாதிரி நாள் முழுக்க 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணுங்க, உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா every cell has to be oxygenated. Oxygen தான் எனர்ஜி. இந்த ஆக்சிஜன் மாலிக்யூல் வந்து will create 28 to 32 ATPs. உங்கள் ஏடிபி தான் மைட்டோகாண்ட்ரியாவில் போய் உங்களுக்கு எனர்ஜி கிரியேட் பண்ணுது மூச்சு பயிற்சி. அப்புறம் நல்லா தூங்குங்க. நீங்கள் தூக்கத்தில் வேற இன்னும் என்ன நினச்சிக்கிங்கன்னா, நீங்கள் பெட்டுக்கு போகிறீங்களா, ஓகே, படுக்கிறீங்களா, அதை வச்சு நீங்கள் 8 மணி நேரம் தூங்கிட்டேன்னு நினைக்கிறீங்க. பெட்டில் நீங்கள் 8 மணி நேரம் இருக்கலாம், ஆனால் நீங்கள் 5.5 மணி நேரம் 6 மணி நேரம் தான் தூங்கியிருப்பீங்க. உங்களுக்கே தெரியாமல் முழிச்சுட்டு இருப்பீங்க. ஓகே, ஸோ அதனால் அதை மெஷர் பண்ண கற்றுக்குங்க. Whatever you can measure only you can improve. Measure பண்ண முடியாத இம்ப்ரூவ் பண்ண முடியாது.